அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் Sandhya, Best Laser Dental Clinic and Implant சென்டர்ல பல் மருத்துவரா இருக்கேன். இன்னைக்கு நம்ம கூட திருமதி ஜானகி அம்மா இருக்காங்க. வணக்கம்மா.
ம்.
அம்மாக்கு வந்து அறுபது வயசு ஆகுது. அம்மா கள்ளக்குறிச்சியில இருந்து நமது மருத்துவமனைக்கு போன வருடம் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு ஈறுகள்ல தான் நிறைய பிரச்சனை இருந்தது. பற்கள் ஆடிட்டு இருந்தது. ஈறுகள் நிறைய வீங்கி இருந்தது. நம்ம எக்ஸ்ரே எடுத்து பார்த்தப்போ அவங்களோட மேல்கீழ் தாடையில அனைத்து பற்களுமே ரொம்ப பலவீனமா இருந்தது. எலும்புகளும் ரொம்பவே கரைஞ்சிருந்தது. எலும்புகள் கம்மியா இருந்தாலுமே உடனே பற்கள் எடுத்து உடனே இம்ப்ளான்ட் பொருத்தி பிக்சடான பற்களும் நம்ம அம்மாவுக்கு முதல்ல ஒரு வருடம் முன்னாடி கொடுத்திருந்தோம். நம்ம அம்மாவுக்கு முதல்ல தற்காலிக பிக்சட் பற்கள் கொடுத்திருந்தோம். இப்போ அம்மா நீண்ட கால டியூரபிள் பிக்சட் பற்கள் மாத்திருக்காங்க. அம்மாவோட இந்த ஒரு வருட இம்ப்ளான்ட் சிகிச்சை அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்கலாம். சொல்லுங்க.
நல்லா தாங்க.
அஹ் சிகிச்சைக்கு முன்னாடி உங்களுக்கு ஈறுகள்ல நிறைய பிரச்சனை இருந்தது இல்லையா? என்னென்ன பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இருந்தது?
ம். பல்லுல ரத்தம் வரும்.
ம்.
சாப்பிட முடியாது.
ம்.
நரம்பெல்லாம் வலிக்கும்.
ம்.
தலை வலிக்கும்.
ம்.
நரம்பெல்லாம் வலிக்கும்.
ம்.
அப்புறம் மென்று எதுவும் சாப்பிட முடியாது.
ம்.
ரத்தம் கசிவாக இருந்துச்சு.
ம்.
பல்லெல்லாம் ஆடிக்கிட்டு இருந்துச்சு.
ம்.
நாங்கள் கள்ளக்குறிச்சியிலே நிறைய இடத்த காமிச்சிட்டு இருந்தோம்.
ம்ஹ்ஹ்ம்.
அங்கே ஒன்றும் சரி வரல. தம்பி வந்து யூடியூப்பில் பார்த்துட்டு என்னோடய பையன் வந்து இங்கே தான் போனால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி வந்தார்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம். ம்.
எனக்கு கொஞ்சம் கஷ்டம், காசு கஷ்டம், முடியாதுன்னு வேணாம்னு சொல்லிட்டேன்.
ம். ம்.
அதுக்கு தம்பி வந்து நம்மளுக்கு வந்துமா உடம்பு தான் முக்கியம், நான் பார்த்துக்கிறேன், செஞ்சுக்கலாம்னு சொன்னார்.
ம்ஹ்ம்.
அப்புறமா நாங்கள் வந்து அந்த ஹாஸ்பிட்டல் கண்டுபிடிச்சி வந்து யூடியூப்லேயே பார்த்து கண்டுபிடிச்சி வந்தோம்.
ம்ஹ்ம்.
எங்களுக்கு நல்லபடியாக பண்ணி கொடுத்தாங்க.
ம். நம்ம உங்களுக்கு வந்து எல்லா பல்லுமே ஒரே நாள்லயே எடுத்துட்டு இம்ப்ளான்ட் பண்றத மாரி தான் உங்களுக்கு நம்ம பிளான் சொல்லியிருந்தோம். எல்லா பல்லும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, அத கேட்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
பயமாக இருந்துச்சு.
ம்ஹ்ம்.
வெளியே போய் அழுவேன். தம்பி இருந்துக்கிட்டு பயப்படாதம்மா, டாக்டருங்களாம் பயப்படுற மாதிரி உயிருக்கோ நம்மளுக்கு ஏதோ ஒரு பாதிப்பு வர மாதிரியெல்லாம் செய்ய மாட்டாங்க.
ம். ம். ம்.
நல்லா ஹாஸ்பிட்டல் நல்லா செய்வாங்க, நீங்கள் பயப்படாதீங்கம்மா, நல்லா ஆயிடுமா அப்படின்னு தைரியம் கொடுத்தாங்க.
ம்ஹ்ம். ம்.
நான் எல்லா பல்லையும் எடுத்துக்கிட்டேன்.
ம்.
எனக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்தது. ஒரு பத்து ஒரு வாரம் வந்து சாப்பிட முடியாமல் சிரமமாக கொஞ்சம் வலியாக இருந்தது.
ம்ஹ்ம்.
அப்புறம் போக போக சரியாயிடுச்சு.
ம்ஹ்ம்.
எதுவும் பிரச்சனை இல்லை இப்போ.
ம்ஹ்ம். டெம்பரரி பல்லு இருக்கும்போது நீங்க என்னெல்லாம் சாப்பிட்டீங்க?
எ எல்லாம் சாப்பிடுவேன். நான்வெஜ் தவிர எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
ம். ம்ஹ்ஹ்ஹ்ம்.
ம். இப்ப வந்து நெறைய கடிச்சு சாப்பிட முடியல.
ம். ம்ஹ்ஹ்ம்.
ம் கொஞ்சம் பயமா இருக்கு. நெறைய செலவு பண்ணியிருக்கோமே அப்படின்ட்டு.
பயமா <laughs> அதனால பல்ல பத்திரமா வச்சுக்கணும்னு நெனைக்கிறீங்க. <laughs> நீங்க டியூரபிள் பல்லு மாத்திட்டீங்க. உங்களுக்கு இம்ப்ளான்ட் எல்லாமே நல்லா இருக்கு. தாராளமா இதுக்கப்புறம் நீங்க கடினமான உணவுகளும் கூட நீங்க வந்து சாப்பிட ஆரம்பிக்கலாம்.
ம்.
ரெண்டு பக்கமும் நல்லா கடிச்சு சாப்பிட்டாலே வந்து போதுமானதா இருக்கும்.
சரி. சரி.
இப்ப நெறைய பேர் பார்த்தீங்கன்னா, எல்லா பல்லும் ஒரே தடவ எடுக்கிறதுக்கு பயப்படுறாங்க.
ம்.
எடுத்தா ஏதாவது ஆயிடுமோ? இம்ப்ளான்ட் வச்சா ஏதாவது ஆயிடுமோ? அப்படின்னு பயப்படுறாங்க. இம்ப்ளான்ட்னாலே ஃபெயிலியர் ஆயிடும்னு சொல்றாங்க. அவங்களுக்கு என்ன சொல்லலாம்?
இப்ப எங்கள என்ன பொறுத்த அளவு பரவால்ல. எந்த ஒரு பிரச்சனையும் குடுக்கல.
ம்.
நல்லா தான் இருந்துச்சு.
ம்.
அப்புறம் ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஆறு மாசத்துல வர சொன்னீங்க. எங்களால வர முடியல.
ம்ஹ்ம்.
ஒரு வருஷம் கழிச்சு வந்தோம்.
ம்.
அது இம்ப்ளான்ட்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணல.
ம்ஹ்ம். ம்.
நல்லாவே இருந்துச்சு.
Okay, okay.
ம், ம்.
ஆ நன்றிம்மா. கண்டிப்பா வந்து இந்த வீடியோ நெறைய பேருக்கு வந்து பயனுள்ளதா இருக்கும்.
ம், ம்.
ரொம்ப நன்றி. Thank you. ம்.